ரூலுக்கும் சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கிறது. பொய் எங்கேயும் பேசக்கூடாது, பொண்டாட்டியிடம் மட்டும் பேசலாம். ஏன் என்று சொன்னால் அந்த இடத்தில் பிரச்சனை வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த விஷயங்களை அடிப்படையாக வைத்து உலகம் இதற்கான தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது, உளவியல் ரீதியாக இவர்கள் என்ன தீர்வு கண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் பார்க்கலாம். அன்பிக்கினியவர்களே, அதாவது பெண்கள் ஏன் அழுகிறார்கள், ஆண்கள் ஏன் பொய் சொல்கிறார்கள், இப்படி உலக பிரசித்தப்பட்ட ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது ஐரோப்பாவில் இருந்து. இந்த புத்தகம் மார்க்கெட்டில் பரபரப்பாக போனது. ஏனால் எல்லாருக்கும் தேவை. பேரே அப்படித்தான் போட்டிருக்கிறார்கள், வை மென் லை, ஏன் ஆண்கள் பொய் சொல்கிறார்கள், ஏன் பெண்கள் அழுகிறார்கள். பெண்களிடம் ஒரு மூலமந்திரம் இருக்கிறது, அழுதால் எதையும் சாதிக்கலாம், ஆண்கள் தப்புவதற்கு பொய் சொல்லுவார்கள். இந்த ரெண்டுமே குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறது. இது ஏன் என்று சொல்லி ஒரு ஆய்வு நடத்தி அதனுடைய தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். அன்பு சகோதரர்களே, ஒரு கதை சொல்லுவார்கள். ஒரு மெஜிஷியன் எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்து இப்படி கஷ்டப்பட்டு மேஜிக் கம்பை எடுத்து சுத்தி ஒரு மாதிரியா ஒரு லேஞ்ச் எடுத்துட்டானா. எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சாங்களாம். ஆஹா, கஷ்டப்பட்டு இப்படி கவுட்டி இப்படி இதை பண்ணி ஒன்னும் இல்லாம லேஞ்ச் எடுத்துட்டு முன்னாடி ஒருத்தன் இப்படி இருந்து பார்த்துட்டு சிரிக்கவே இல்லையா. அவன் கேட்டானே, ஏன்டா உனக்கு சிரிப்பு வரலையா, அதிசயமா இல்லையா, நீ என்ன மாதிரி கம்பெல்லாம் சுத்தி இது பண்ணி ஓம் ரீம் என்று சொல்லி ஒரு லேஞ்ச் எடுக்கிற, என் பொண்டாட்டி இப்படி ஏன் நிப்பா, ஒரு டக்குன்னு வடிங்க, அப்படியே நான் சாரியை கொண்டு போய் கொடுத்துருவேன், அவ குயிக்கா எடுத்துருவா. ஒரு கண்ணீரை வடிச்சு எடுக்கிறா, அவ எவ்வளவு சண்டை பிடிச்சாலும் அடுத்த கண்ணீருக்கு நான் அடங்கிருவேன். இதை பத்தி யோசிக்கிறேன்னா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுலதான் ரகசியமே இருக்கிறது, இதுலதான் ரகசியமே இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் சரியான முறையில் ஈடுபடுவதற்கு சில ஹோமோன்கள் வெளியாக வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஹோமோன்ஸ் வெளியாகாட்டி ஆணுக்கு பெண் வெறுக்கும், பெண்ணுக்கு ஆணை வெறுக்க வேண்டிய ஒரு நிலைமை தள்ளலாம். இந்த ஹோமோன்ஸ்கள் வெளியாகணும். இந்த ஹோமோனை வெளியாக்குவதற்கான எல்லா சூழலையும் இஸ்லாம் செய்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஆணிடம் டெஸ்டோஸ்டெரோன் என்ற ஹோமோன் இருக்கிறது, பெண்ணிடம் ஈஸ்ட்ரஜன் என்ற ஹோமோன் இருக்கிறது. இவைகள் நல்ல முறையில் வெளியானால் மாத்திரம்தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம், குடும்ப வாழ்க்கை இன்பமாக போகும். இந்த ஹோமோனை வெளியாக்கும் ரகசியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். மனிதன் பிசினஸில் ரொம்ப பிஸியாக இருந்தால் இந்த ஹோமோன் வெளியாகாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஹோமோன்ஸ் இருக்கிறது. அந்த ஹோமோனை வெளியாக்கணும். ஒரு பிள்ளை கடுமையான பிறலி அங்க இங்க சொல்றாங்க, டோபமைன் என்ற ஹோமோன் இருக்குது. அந்த ஹோமோனை வெளியாக்குறதுக்கு என்ன வழி பண்ண முடியுமோ பண்ணினால் பையன் அடங்கிடுவான். அதுக்குன்னு சில டிவி கேம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. டோபமைனை வெளியாக்குவாங்க, ஆட்டோமேட்டிக்லி கண்ட்ரோல் ஆகிருவான். ஏனென்றால் அந்த டோபமைனை வெளியாக்க, டோபமைன் டிக்ரீஸ், டோபமைன் லெவல் டிக்ரீஸ் ஆயிருக்கு, இன்க்ரீஸ் பண்ணணும், கொஞ்சம் கூட்டணும், கூட்டினால் ஓகே. இதே மாதிரி தான் ஒரு ஆண் மகனுக்கு.